அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மீனாட்சியில் பார்த்தீங்கன்னா இறா குழம்பு செய்ய போகிறோம். வாங்க இங்கிலீஷ் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு. இறாவை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், நெல்லிக்காய் சைஸில் புளி, 3 பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க சமைக்க போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூடவே வந்து வடகம் சேர்த்துக்கோங்க. வடகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறமும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கிறோம். இதை ஆட் பண்ணிட்டும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறோம். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணியிருக்கோம்ல, அந்த எறாவையும் ஆட் பண்ணிக்கலாம். எறாவை ஆட் பண்ணதுக்கப்புறமும் வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம புளியை எடுத்து வச்சுருக்கோம்ல, புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு கரைச்சி ஊற்றிக்கோங்க. அப்புறம் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காய்கறி முழுகிற அளவுக்கு ஒரு சொம்பு அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா வாசனை வருதுல்ல. இப்போ வந்து நம்ம வந்து பெப்பர் தூள், மிளகு பொடி தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான Meenatchi veedu இறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Meenatchi veedu like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.